மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான ஒரு பங்கு என்னவென்று சொன்னால், அவனுக்கு ஒரு உதவி செய்கிறவர் ஒன்று வேண்டும். ஒரு வாலிபன் தன்னுடைய சம்பாத்தியத்திலே வருகிறான் என்று வேதம் சொல்லும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஏனென்றால் அவன் அந்த வாலிப நாட்களிலே அவன் நன்றாய் இறைவனை அவன் தேடுகிறான், தெய்வத்துக்கு பயந்து வாழ்கிறான். அவன் ஆசீர்வதிக்கப்படுவதற்குரிய பங்கு என்னவென்று சொன்னால், உன் கையின் பிரயாசங்களை சாப்பிடுவாய் என்பதுதான். He find a job there. அவன் வேலையை அவன் இறைவன் அவனுக்கு என்று கொடுக்கிறார். அந்த வேலையிலே அவன் சேர்ந்து அதிலே அவன் சம்பாதித்து, he earn his living, தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தை அவன் வைத்து அவன் வாழும்படி அவன் இறைவன் ஆசீர்வதிப்பது ஒரு இறைவனுடைய ஆசீர்வாதத்தினுடைய ஒரு பங்கு. ஆகவே அதுபோன்று ஒரு வாலிபனாய் அவன் வந்த பிறகு அடுத்தது என்னவென்று சொன்னால், God wants a helper, அவனுக்கு ஒரு உதவி ஆளர் வேண்டும் என்பதுதான். ஆகவே ஒரு மனைவி என்று சொல்லும் பொழுது அவளுக்கு பெயரே என்னவென்றால், she is a helper, help meet, அவனுக்கு உதவி செய்கிறவள் என்று தான் அவளுக்கு அந்த பெயர் உண்டானது. ஆகவே அந்த அடுத்த வசனம் அந்த சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிற பகுதி என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்பது the first part. முதல் பகுதி, அவன் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான். அதனுடைய விளைவு என்னவென்றால், தெய்வ பயத்தோடு அவன் வாழ்ந்தபடினாலே. அடுத்த ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், he find a job, ஒரு வேலையும் படித்து ஒரு பண்புள்ளவனாய் வந்து ஒரு வேலையை அவன் பெற்றுக்கொள்கிறான். அந்த வேலையை அவன் பெற்றுக்கொண்டு he earns, சம்பாதிக்கிறான். சம்பாதித்து தன் கையின் பிரயாசங்களை சாப்பிடுகிறான். ஒரு காலத்திலே பெற்றோர்களோடு இருந்து அவன் சாப்பிட்ட அவன் எப்பொழுது அவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவனாய் இருந்து கொண்டு தன் சொந்த கையினாலே ஏர்ன் பண்ணுகிற ஒரு இடத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். அதற்கு பின்பு அவன் தனியாக இருப்பான் என்று அல்ல. கர்த்தருக்கு பயந்தவன் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறான்? அவனுடைய மனைவி என்று ஒருவள் வருகிறாள், அவனுக்கு உதவி செய்கிறாள். அவள் வீட்டின் நடுவிலே கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பாள். அதுபோன்ற ஒரு கனிதரும் வாழ்க்கையை அந்த உதவி செய்கிற மனைவி மூலமாக அவன் பெற்றுக்கொண்டு அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அடுத்த பகுதி என்னவென்று சொன்னால், அவனுடைய பிள்ளைகள் என்று வருகிறார்கள். அவனுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல் அவனுடைய பந்தியை சுற்றிலும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒலிவ மரம் என்று சொல்லுவது என்னவென்று சொன்னால், அது சந்ததி சந்ததியாய் அந்த ஒலிவ மரங்கள் அது சுகம் தரக்கூடியது. அந்த ஒலிவ மரத்தில் எண்ணெய்கள் காயங்களை ஆற்றக்கூடியது. அது ஆசீர்வாதத்திற்குரிய அந்த ஒலிவ மரம். அந்த ஒலிவ மரத்தை இஸ்ரேல் நாட்டிலே அதை முக்கியமான ஒரு பங்காய் வைத்து கொண்டாடுகிறார்கள். அதுபோன்று ஒலிவ அந்த மரத்தின் கன்றுகளைப் போல தன் பிள்ளைகள் எழும்பி வருகிறார்கள். That's also ஒரு பிளெஸ்ஸிங். அதுவும் அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அண்ட் then கர்த்தருக்கு பயந்த அந்த மனுஷனுக்கு அவன் பிள்ளைகள், அவனுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் காண்கிறான். அவனுடைய சந்ததி சந்ததி என்று எழுதியிருக்கிறது. அவனுடைய சந்ததி முழுவதும் பயபக்தியுள்ள சந்ததியை ஆசீர்வதிக்கப்படும். எனவே முடிவாய் என்னவென்று சொல்லும், இவ்விதமாய் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவன் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்படுவான். தெய்வ பயத்திலே தொடங்கி தெய்வ பயத்திலே முடிவது எவ்வளவு சீரும் சிறப்புமான வாழ்க்கை என்று அதை பார்த்தீர்களாம். அதுபோன்ற ஒரு தெய்வ பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையிலே நாம் இப்பொழுது கேட்டதை போல், there is a helper there, ஒரு உதவி செய்கிறவள் அந்த வாழ்க்கையிலே அந்த குடும்பத்திற்கு அவன் வருகிறான். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், அந்த குடும்பத்தை நடத்துகிற ஒரு கணவன், ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு தகப்பன், he fear God, அவன் தேவனுக்கு பயந்து வாழுகிறான். ஆகவே he trust God, தேவனைத்தான் அவன் நம்பி வாழுகிறான். அவரை நம்பி அவன் வாழ்கிறானே அல்லாமல் தனக்கு உதவி செய்த மனைவியே போதுமென்று அவன் எண்ணுவதில்லை. தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அவன் ஏதோ ஒரு மனுஷீகமான ஒரு உதவியை வைத்து தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவன் சொல்லவும் மாட்டான். அவன் தெய்வ பயம் கொண்டிருக்கிற அப்படின்னாலே he trust God. அவனை தேவனை நம்பி அவன் வாழுகிறான். ஆகவே தான் கீழே எழுதியிருக்கும், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னால், அவன் காலமெல்லாம் அவனை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு கர்த்தர் அவனுக்கு இருக்கிறார், ஒரு இரட்சக பெருமான் ஒருவர் இருக்கிறார். இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லோருக்கும் தேவையானது என்னவென்று தெரியுமா? ஒரு ஹெல்ப்பர் தேவை, ஒரு உதவியாளர் தேவை. அந்த உதவியாளர் மனுஷனாய் இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு வருகின்ற மனைவி ஒரு உதவியாளராய் இருக்கிறாள் என்பதை விட மேலாய் சேவியர் ஒரு இரட்சகராய் தெய்வம் அவனுக்கு ஒரு இரட்சகர் அவனுக்கு வந்து சேருகிறார். கேட்கிற அன்பான சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு இரட்சகர் வேண்டாமா? உதவி செய்கிறவரை விட காக்கிறவர். உங்களை ஒரு கணவன் பக்கத்திலே இருந்து காக்க இயலாது, ஒரு மனைவியும் பக்கத்திலே இருந்தும் உங்களை காக்க இயலாது. எத்தனை விபத்துகள், எத்தனை சேதங்கள், மனைவி தூரம் இருக்கும் பொழுது நடந்து விடுகிறது, கணவன் தூரம் இருக்கும் பொழுது ஒன்று நடந்து விடுகிறது. அதெல்லாம் உதவி என்று உள்ள மனுஷனுடைய உதவி எல்லாம் விட தெய்வத்தினுடைய ஒரு உதவி என்பது சொல்வதற்கு ரட்சிப்பு என்று பெயர். இரட்சகர் ஒருவர் வேண்டும். அவர் என்னாலும் உங்களை காத்து ரட்சிக்க வல்லவர். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு இரட்சகர் இருப்பார் என்றால் அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் என்று தெரியுமா? என்னை காத்து ரட்சிக்கிறது தெய்வம். தெய்வத்திற்கு பெயர் தான் இரட்சகர் என்று பெயர். ஆகவே இயேசு பெருமான் இந்த பூமிக்கு அவர் வந்த பொழுது இரட்சகர் கொடுக்கப்பட்டார் என்று ஒரு நல்ல செய்தி தரப்பட்டது. அப்பொழுது அதை தரப்பட்டால் போதுமா? அந்த யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் சொல்லுகிறதை போல் அந்த தரப்பட்டவரை தனக்கு சொந்தமான இடத்திலே அவர் வந்த பொழுது அந்த 11ஆம் வசனம் சொல்கின்றபடி அவருடைய நாமத்தின் மேல் அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். We became the children of God. தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறோம். ஒருவன் தத்து எடுத்துக்கொண்டால் அவன் கோடீஸ்வர பிரபு என்றிருந்தால் அந்த பிள்ளை குறித்து ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம் பாருங்கள். அதை விட மேலாய் he became a child of God. தேவனுடைய பிள்ளையாகவே மாறுகிறான். இது பெயரளவுக்கு உள்ளதல்ல, நிஜமாகவே தெய்வத்தினுடைய பிள்ளையாய் மாறுகின்ற ஒரு பங்கு எப்பொழுது கிடைக்கிறது? அவரை விசுவாசித்து, அவர் இரட்சகர் என்பதை விசுவாசித்து, என்னை காத்து ரட்சிக்கிறவர் என்பதை விசுவாசித்து, இரட்சகரை தன் வாழ்க்கையிலேயே சொந்தமாய் ஏற்றுக்கொண்ட விருப்பம் கொண்டவன் எவனோ அவனுக்கு அவர் என்னவாய் மாறுகிறார் என்று எழுதியிருக்கிறது என்று தெரியுமா? தெய்வத்தின் பிள்ளையாகவே மாறிவிடுகிறான். இனி அந்த தெய்வத்தின் பிள்ளையாக இருக்கிறவனுக்கு என்ன குறைச்சல் என்று வரும்? அந்த நாட்களே டாட்டா பிர்லா என்று பெரிய பணக்காரர்களை குறித்து சொல்வார்கள். அவனுடைய பிள்ளைகளுக்கு அவனுக்கு என்னப்பா டாட்டா பிர்லா அவனுடைய பிள்ளை, ஒரு கவலையும் இல்லை என்று சொல்லுகிறதை விட மேலாய் ஒரு நாசில் சுவாசமுள்ள ஒரு ஐஸ்வர்யவானையே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அவன் பாக்கியம் என்று எண்ணுகின்ற பொழுது வானத்தையும் பூமியையும் பொன்னையும் வெள்ளியும் சகலத்தையும் சிருஷ்டித்த அந்த தெய்வத்தினுடைய சொந்த பிள்ளையாய் மாறுவது என்பது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அவன் ஒரு இரட்சகரை பெற்றுக்கொண்டான். ஒரு மனுஷன் இந்த பூமியிலே பெற வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், அவனுக்கு ஒரு இரட்சகர் வேண்டும். அந்த இரட்சகரை இல்லாமல் பணத்தை நம்பி வாழலாம், சொகுசை நம்பி வாழலாம், தன்னுடைய பதவியை நம்பி வாழலாம், சம்பாத்தியத்தை நம்பி வாழலாம் என்று எண்ணுகின்றவன் தெய்வம் உடையவன் அல்ல. தெய்வத்தை உடையவன் எப்படி இருக்கிறான்? அவரை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாய் மாறினது நிமித்தம், அவன் தேவனுடைய பிள்ளை என்று சொல்கிற அதிகாரத்தை அவன் பெற்றது நிமித்தம், அங்கே எழுதப்பட்ட அந்த 14ஆம் வசனத்திலே சொல்லுகின்றதை போலவே தெய்வம் அவனுக்குள்ளே வாசம் பண்ணினார். அவனுக்குள்ளே வந்து வாசம் பண்ணினார். நீங்கள் இந்த உலகத்தில் நாம் முதலில் சொன்னதை போல் ஒரு கணவனுக்கு உதவி செய்யும்படி மனைவியை தெய்வம் தருகிறார் என்று, ஹெல்ப் மீட்டை தருகிறார் என்று எழுதியிருக்கிறது. அவள் கூடவே வர முடியும். உங்களுடைய பிஏ என்று சொல்வார்கள். நீங்கள் பர்சனல் உள்ள தனிப்பட்ட விதத்தில் செக்ரட்டரி என்று வந்தாலும் கூடவே அவள் வந்து கொண்டு இருந்து கொண்டு இருக்க முடியும். ஆனால் இங்கேயோ உங்களுக்குள் வாசம் செய்கிறவராய் வந்து, உங்களுக்குள் வாசம் செய்கிறவராய் வந்து உங்களை விட்டு விலகாமல் உங்களோடு இருக்கிற ஒரு இரட்சக பெருமானை பெற்றுக்கொள்வது எத்தனை பாக்கியம் என்று பார்த்தீர்களா? உங்களை விட்டு விலகாத ஒரு இரட்சகரை எல்லோருக்கும் வேண்டாமா? அதுபோன்ற ஒரு அந்த இரட்சகர் அவரை தன் வாழ்க்கையிலே அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது முதல் பங்காய் தெய்வம் தருகின்ற ரட்சிப்பு என்னவென்றால், அவனுடைய ஆத்மாவை அரித்து கொண்டிருக்கிற கெட்ட மனசாட்சியை போக்கி தன் சொந்த இரத்தத்தினாலே அவன் பாவங்களை அறிக்கை செய்ய வைத்து அதை கழுவி சுத்தம் செய்து தன் பிள்ளை என்று சொல்வதற்குரிய அந்த மாட்சிமையை, அந்த உயர்ந்த தன்மையை அவரே கொண்டு வந்து கொடுக்கிறார். தன்னுடைய சொந்த இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் புண்ணியத்தை தருகிறார். சொந்த இரத்தத்தினாலே அவனுடைய கில்ட், அந்த பாவத்து நிமித்தம் வரக்கூடிய அந்த மனதிலே வரக்கூடிய அந்த குற்ற மனப்பான்மையெல்லாம் அகற்றி விடுகிறார். He justify him by his blood என்று எழுதியிருக்கிறது. His blood is justifying blood. அவன் நீதியின் அந்த இரத்தத்தினாலே நாம் பெறுகின்ற அந்த பாக்கியத்தை அவன் தருகிறார். அத்தனையும் தந்து என் பிள்ளை என்று அவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த முழு உலகமே இல்லை அவன் கெட்டவன் என்று சொன்னாலும் இல்லை, அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, அவன் குற்றமற்றவன், அவனுடைய குற்றத்தை கூட, அவனுடைய கில்ட்டை கூட, குற்ற மனப்பான்மை நான் என் இரத்தத்தினாலே அகற்றிவிட்டேன். He is my son, N daughter என்று அவர் சொல்லுகின்ற ஒரு பங்கை அவன் பெற்றுவிடுகிறான். பின்பு அவர் அவனோடவே வாசமும் செய்கிறார். அல்லேலூயா. நான் சொன்னதை போல் ஒரு மனைவி கூட வர இயலாது, ஒரு பர்சனல் செக்ரட்டரி கூடவே வந்து காக்க இயலாது. தெய்வம் ரட்சக பெருமான் கூடவே வருவார் என்று வேதம் கூறியது. அவரை குறித்து இங்கே எபிரேயர்கள் நிருபம் அந்த 7ஆம் அதிகாரத்திலே இவ்வாறு இந்த இரட்சக பெருமானை குறித்து அந்த மேன்மை எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 7ஆம் அதிகாரத்திலே இவ்வாறு அற்புதமாய் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அது என்னவென்றால், அந்த 7ஆம் அதிகாரத்தும் 25ஆம் வசனத்திலே, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடினாலே, எப்பொழுதும் உயிரோடு இருக்கின்றபடினாலே அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். உயிரோடு இருக்கிற, எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற ஒரு பங்கை இந்த உலகத்தில் உள்ள உதவி செய்கிறவன் வைத்திருக்க மாட்டான். அவன் அப்பா அவன் இறந்து விட்டார், அவனுடைய கணவர் இறந்து விட்டார், மனைவி இறந்து விட்டார் என்றெல்லாம் வரும்பொழுது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்று சொல்கிறதெல்லாம் இந்த இரட்சக பெருமான் இயேசு பெருமான் ஒருவர் தான். ஆகவே தன் மூலமாய் அவர்கள் தெய்வத்தினிடத்திலே நெருங்கி வந்து சேர்ந்தவர் அவர்களுக்கு எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடினாலே அவர்களை முற்றுமுடியே ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். முற்றுமுடியே என்று சொன்னால் A to Z வரைக்கும், அது ஏ தொடங்கி Z வரைக்கும் அவனுடைய சாப்பாட்டுக்குரிய அரிசியாக இருந்தாலும் சரிதான், சரீரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருந்தாலும் சரிதான், அல்லது யாரோ ஒருவர் மூலமாக வருகின்ற பகை என்று உணர்வு வருகின்ற அந்த தீமையாக இருந்தாலும் சரிதான், அவமானங்கள் என்று ஒன்று தோன்றினாலும் அது சரிதான், என்ன நடந்தாலும் கால் சறுக்குகின்ற ஒரு ஆக்சிடென்ட் என்று நடைபெற போகிற ஒரு நேரமாக இருந்தாலும் சரிதான், அவனை முற்றுமுடியே காத்து ரட்சிக்க வல்லவர்தான் இந்த இரட்சக பெருமான். இதை கேட்க அருமையானவர்களே, இந்த இரட்சகரை இந்த உலகத்தில் நிறைய பேர் புறம்பே தள்ளி வைத்து விட்டார்கள். கிறிஸ்தவர்கள் கூட அவர்கள் பைபிளை தூக்குகிறார்கள், அவரை இயேசுவை என்று பாடுகிறார்கள், என்னவெல்லாம் செய்து கொண்டு போனாலும் அவர்களுக்கு பார்த்தால் ஒரு இரட்சக பெருமான் இருப்பதைப் போலவே தோன்றவில்லை. அவர்கள் பயம் கொண்டிருக்கிறார்கள், பீதி கொண்டிருக்கிறார்கள், நாளைக்கு என்னவோ என்று அவர்கள் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு இரட்சக பெருமான் இருப்பதை அறியாததையே போல வாழ்வார்கள் என்று சொன்னால் அதில் என்ன பிரயோஜனம்? அவன் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கே அருகதை அற்றவன். உத்தமமான ஒரு வாழ்க்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் தெய்வத்தின் பிள்ளையாய் மாறும்படி அந்த இரட்சகரை விசுவாசித்து அவரை சொந்தமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அதுபோன்ற ஒரு பாக்கியத்தை சொந்தமாய் ஏற்றுக்கொண்ட அந்த பாக்கியத்தை பெற்றதினாலே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எந்த சமயத்திலும் அந்த வேதம் சொல்லுகிறபடி 34ஆம் சங்கீதத்திலே வாசித்தால், இந்த ஏழை கூப்பிட்டான், தெய்வம் மகா பெரியவர், நான் பூமியில் இருக்கும் அவருடைய சொந்த பிள்ளையாக இருந்தாலுமே கூட அவருக்கு முன்பாக நான் ஒரு ஏழையைப் போல் நிற்கக்கூடிய நேரம் எவ்வளோ வருகிறது. அந்த நேரங்களிலே ஒரு தாழ்ச்சி, ஒரு குறைவு, ஒரு நஷ்டம், ஒரு வேதனை என்று வரும்பொழுதெல்லாம் இந்த ஏழை கூப்பிட்டான், அவர் விரைந்து வந்து அவருடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவனை நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. இதெல்லாம் வேத புத்தகம், பொய்யுரையாத புத்தகம். இப்படியெல்லாம் நடக்குமா என்றால் நிச்சயமாய் நடக்கும். அது எழுதி வைத்தானே அவனுக்குத்தான் நடக்குமா என்றால் இல்லை, இல்லை. இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற எல்லோருக்குமே இந்த இரட்சக பெருமான் கூப்பிடுகிற வேளையிலே வருவார் ஐயா. நீங்கள் போய் ஒரு ரோட்டை, ஒரு பிரிட்ஜில் நீங்கள் கால் வலிக்கு உங்களுடைய பைக்கு அல்லது கார் வழி கீழே விழும் பொழுது என் மனைவியே என்று கூப்பிட்டால் என்ன, தந்தையே என்று கூப்பிட்டால் என்ன, அவர் வருவாரோ? ஒருவரும் வர இயலாது. எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற அந்த தெய்வம் உங்களோடு வாசம் செய்கின்ற இரட்சகர் வருவார். எப்படி ஆயிலும் அவர் பாதுகாப்பார். உங்கள் தலையில் முடியை கூட கீழே விழாதபடி பாதுகாப்பார். ஹல்லேலூயா. இதை விசுவாசித்து நம்பி வாழ்ந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அவருடைய வாழ்க்கையிலே தெய்வம் விரைந்து வந்து எல்லா உதவிகளையும் செய்திருக்கிறார். அதற்கு பெயர் முற்றும் முடியே நம்மை காத்து ரட்சிக்க வல்ல தெய்வம் என்று பெயர். இதை கேட்கின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு இரட்சகர் வேண்டாமா? இரட்சகரே இல்லாமல் நீங்கள் இந்த வாழ்க்கையை ஏன் தத்தளித்து வாழ்கிறீர்கள்? உங்களுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய கவலையை பாருங்கள், வேதனையை பாருங்கள். அது இல்லையே, இது இல்லையே, அது யார் உதவி செய்வார், இது யார் எனக்கு உதவி செய்வார் என்றெல்லாம் புலம்புகிறீர்களே. ஏன் அந்த புலம்பல் வேண்டும்? அவனுக்கு இரட்சகர் இல்லை. அவனுக்கு தன்னை காத்து ரட்சிக்க ஒரு இரட்சகர் இல்லாதபடினாலே நிம்மதி இழந்து தவிக்கிறான். இந்த மாலை வேளையிலும் இந்த இரட்சகர் பெருமானை அவரை ஏற்றுக்கொண்டால் எத்தனை பேர்களோ என்று இருக்கிற அந்த பகுதியில் நீங்கள் ஏன் வந்துவிடக்கூடாது? இறைவா, நான் உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடத்தில் வந்து நீர் வாசம் செய்து உயிருள்ள தெய்வமாகிய நீர் கூப்பிடும் பொழுதெல்லாம் வந்து உதவி செய்கிற கர்த்தாவை, முற்றுமுடியை காத்து ரட்சிக்க தெய்வமை உம்மை நான் ஏற்றுக்கொண்டு புது வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன். தெய்வத்தின் பிள்ளையாய் வாழ்ந்து இறைவனுடைய பாவ மன்னிப்பை பெற்று இறைவனுடைய புண்ணியத்தை நான் பெற்ற மனுஷனாகி ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த பூமியிலே செழித்த வாழ்க்கையை எல்லோருக்கும் காண்பித்து, எனக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார், உங்களுக்கும் ஒரு இரட்சகர் வேண்டும் என்று சொல்லுகின்ற வாழ்க்கையை தாரும் என்று நீங்கள் எல்லோரும் கேட்டு வாழ்வது எவ்வளவு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒரு தாய் ஒரு தந்தையிடம் சொல்லக்கூடாதா? ஒரு தந்தை தன் பிள்ளையிடத்திலே உனக்கு ஒரு இரட்சகர் வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடாதா? அதுபோன்ற அற்புதமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நீங்கள் யாவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த இயேசு பெருமானுடைய இந்த இரட்சகரை பற்றி உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.